பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பது, இறைவார்த்தை இரண்டு. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்துவீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது நடுவிலே வீற்றிருக்கின்றார். பரிசுத்த தெய்வமாக, நற்கருணை நாதராக, உயிருள்ள ஆண்டவராக, தந்தையினுடைய வல பக்கத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசக்கூடிய தெய்வம் இந்த நேரத்திலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். எதற்கு தெரியுமா? உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் குணமாக்கி ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து நல்ல வழியில் நடத்தி உங்களுடைய ஆத்துமாவை எப்பொழுதும் ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கக்கூடிய பலத்தை தருவதற்காக வந்திருக்கின்றார். எனவே ஆண்டவருடைய உதவியை வேண்டக்கூடிய வேளையிலே அவர் நம்மை குணப்படுத்துகின்றார். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு வழியில் நாம் குணமடைய வேண்டிய இருக்க வேண்டியதாகிறது. ஏனென்றால் சில மனிதர்கள் அவர்களுடைய வெளிப்புற தோற்றத்திலே அழகாக இருப்பார் இருப்பார்கள், பார்ப்பதற்கு மிகவும் நன்றாக இருப்பார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஆனால் அவருடைய உள்புறம் முழுவதும் வேதனையில் இருக்கும். அவருடைய உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், அல்லது அவர்கள் ஒரு மன நோயாளிகளாக இருக்கலாம். சிந்தித்து சிந்தித்து தூங்க முடியாதபடி மன நோயாளியாக மாறி மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டு தன்னுடைய நாட்களை கழித்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவருடைய உதவியை நாடினால், ஆண்டவரை தேடினால் அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களை குணப்படுத்துவார். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, பச்சிலையோ மருந்தோ தேவையில்லை, உம்முடைய வார்த்தை ஒன்று என்னை குணமாக்கிற்று என்று சாலமோனின் ஞானம் புத்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம். எசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எனது தழும்புகளால் நீங்கள் குணமடைவீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. பாருங்கள், ஆண்டவருடைய தழும்புகளினால் குணமாகின்றோம். சில நேரங்களில் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது குணமாகின்றோம். ஆண்டவருடைய தழும்பு எங்கே இருந்தது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வெளிப்புறத்திலே இருந்தது. அவருடைய உடல் முழுவதும் உழுத நிலத்தை போல் இருந்தது. அவர் பாதிக்கப்பட்டார் நம்முடைய பாவங்களால். அவர் அடித்து நொறுக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், வேதனையுற்ற மனிதராக இருந்தார். அவர் உடலுள்ள எலும்புகளை எண்ணி விடலாமாம், அந்த அளவுக்கு அவர் நொறுக்கப்பட்டார். குத்துயிராக அவரை அழைத்து கொண்டு சென்றார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களை தேடி வந்து உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். ஏன் தெரியுமா? என்னுடைய பிள்ளைகள் நோயாளிகளாக இருக்கிறார்கள், ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், உடல் பூர்வமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், உள்ளபூர்வமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். என்னை தேடி வந்து என்னிடம் மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய கூக்குரலை கேட்டு அவருடைய குரலுக்கு செவி கொடுத்து அவர்களை நான் குணப்படுத்த போகிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவேதான் அநேக பிள்ளைகள் கண்ணீரோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நோய் வந்துவிட்டது என்றால், வியாதிப்பட்டு விட்டான் என்றால் அந்த குடும்பம் முழுவதும் கலங்கி போய் விடுகின்றது. ஒரு குடும்பத்திலே ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு விட்டார் என்றால் அந்த குடும்பம் முழுவதும் மிகுந்த கஷ்டத்தோடும் கவலையோடும் துக்கத்தோடும் இருக்கின்றது. அவர்களுக்கு பொருள் உதவி தேவைப்படுகின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை கூட பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ என்னிடம் கேட்டுவிட்டாய், நானே உனக்கு ஒரு மருத்துவராய் இருந்து உன்னை குணமாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எரேமியா பதினேழாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள், சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே என்னை நலமாக்கும், நானும் நலம் அடைவேன், என்னை விடுவியும், நானும் விடுதலை அடைவேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சில நோய்கள் நம்முடைய பாவத்தினால் வந்து இருக்கலாம். அந்த நோய்கள் நம்மை பாவத்தின் நிமித்தம் கட்டி வைத்திருக்கலாம். அந்த இடத்திலே நமக்கு ஒரு விடுதலை தேவைப்படும். அந்த விடுதலையை தருவது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே நோய்வாய்ப்பட்டு விட்டீர்கள் என்றால் நீங்கள் மௌனமாக இருந்துவிடக் கூடாது. ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், ஆண்டவரே இந்த நாளில் என்னை குணமாக்கும், உண்மையிலும் உண்மையுமாக நான் குணமடைவேன், நான் விடுதலை அடைவேன் என்று சொல்லி அவரிடம் விசுவாசத்தோடு வார்த்தையின்படி ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை உங்கள் வீட்டில் கூட நோய்வாய்ப்பட்டு யாராவது இருக்கலாம், முதிர்ந்த வயதில் உள்ளவர்கள் இருக்கலாம். இந்த நாளிலே அவர்கள் மீது கரங்களை வைத்து நீங்களே ஜெபியுங்கள். நீங்கள் போய் ஒரு பாஸ்டரை கூப்பிட்டு கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குருவானவரை கூப்பிட்டு வந்து ஆனால் மந்திரித்து நல்ல ஒரு ஜெபத்தை சொல்லிவிட்டு போகச் சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் அவருடைய அருகில் இருந்து நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலை கேட்பார். எனவேதான் உங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய தெய்வம், துக்கத்தை எடுத்து மாற்றக்கூடிய தெய்வம், சாவை எடுத்து மாற்றக்கூடிய தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அற்புதம் செய்வார். திருவழிப்பாடு இருபத்தி ஒன்று நான்கில் சொல்லப்பட்டு இருக்கிறது, அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் நான் துடைத்து விடுவேன், இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவை எல்லாவற்றையும் நான் எடுத்து மாற்றிவிட்டேன். நான் அவர்களை ஆசீர்வதிக்க போகின்றேன், நான் அவர்களை தேற்றப் போகின்றேன், நான் அவர்களை வழிநடத்தப் போகின்றேன். என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் குணமாக்கி அவர்களை ஒரு சாட்சியாக நிறுத்தப் போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். வாக்கு மாறாத தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் மனிதர் அல்ல. நேரத்திற்கு நேரம் வார்த்தைகளை மாற்றி பேசுவதற்கு அவர் மனித குணம் படைத்தவர் அல்ல. தகுந்த நேரத்திலே மனதை மாற்றிக்கொள்வதற்கு அவர் எப்பொழுதும் மாறாத தெய்வமாக இருக்கின்றார். துணை வேண்டி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டும் பதில் தருகின்றார். எனவே பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதில் சொன்னதுபடி, என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்வார். இந்த நாளிலே உங்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய வந்திருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய வந்திருக்கின்றார். உங்களை உயர்த்துவதற்காக, உங்களை குணமாக்கி, நீங்கள் இந்த நேரத்தில் நினைக்கலாம், நான் வீட்டிற்கு திரும்ப திரும்புவேன், நான் ஐசியூவில் இருக்கிறேனே, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கின்றேனே, மருந்துக்கு மேல் மருந்தை சாப்பிட்டு கொண்டு நான் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, இந்த சூழ்நிலையில் எனக்கு யார் உதவுவார் என்று சொல்லி ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், முன்பு இருந்தவை எல்லாம் மாறி போகும். என்னுடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன், என்னுடைய மகனுடைய பரிசுத்த இரத்தத்தினாலும் காயங்களினாலும் நான் அவர்களை குணப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நோய்களின் செயல்களை அழிக்கும் வல்லமை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்தில் உண்டு. அவர் உங்களுக்காக பாடுபட்டார், உங்களுக்காக நொறுக்கப்பட்டார், உங்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து கொண்டார். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் மன்றாடுவோம், மனம் திரும்புவோம். செய்த பாவங்களுக்காக நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறும் பொழுது அவர் நம்முடைய கூக்குரலை கேட்பார். கண்களை மூடி சில மணித்துளிகள் ஜெபிப்போமாம். நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை தேடி வந்து உமது உதவிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நாங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை தேடி வந்து உமது உதவிக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒருவரையும் நீர் கைவிடக்கூடிய தெய்வம் அல்ல. நீர் அவருடைய கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய பழைய வாழ்க்கை மாற வேண்டும். உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் தூய்மை அடைய வேண்டும். நாங்கள் அனைவரும் பாவிகள் தான். பாவம் செய்து செய்து உமது மேன்மை இழந்து போய் இருக்கின்றோம். எங்களுக்கு விடுதலை வேண்டும், பலவீனத்தில் இருந்து விடுதலை வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய வல்லமை மிக்க செயல்கள் எல்லாம் நீர் கொடுத்தது என்பதை உணர்கின்றோம். எங்களை நலமாக்கும் ஆண்டவரே, உண்மையிலும் உண்மையுமாக நலம் அடைந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். பேதுருடைய வீட்டிற்குள் கடந்து சென்று அவருடைய மாமியார் காய்ச்சலில் இருந்ததை கண்டு அவரை தொட்டு குணமாக்கி நலமடைய செய்ததை போல இந்த நேரத்திலே எங்களையும் தொடுவீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை தொடுவீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக உமது உதவியை கேட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வரட்டும் சுவாமி. அவர்கள் குணமாக்கப்பட வேண்டும் சுவாமி. முழு இதயத்தோடும் அவர்களுமை தேடும் பொழுதும் இந்த நேரத்திலே அற்புதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. வியத்தகு செயல்களை செய்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே நீர் எங்களை குணப்படுத்தி இருப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக தொட்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.